Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீரப்பன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு இருபத்தி ஓரு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர் பதினெட்டு அன்னைக்கு இரவு பதினோரு மணி அளவில் அவர் கொல்லப்பட்டதாக தமிழ்நாடு காவல்துறை அறிவித்தது. அதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இருக்குது. அந்த அடிப்படையில் நேற்றோடு இருபத்தோரு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. வழக்கமாகவே Shiva media வில் வீரப்பன் அவர்களுடைய நினைவு நாள் நிகழ்ச்சி நிச்சயமாக வரும். நேற்றைக்கு அந்த நிகழ்ச்சியை நம்ம நேயர்களுக்கு கொடுக்க முடியல. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, கோவையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் சேகர் ராஜா, நீங்கள் எல்லாமே Shiva media வில் அதிகம் பார்த்த வீடியோ, அதிகம் கேட்டு புரிஞ்சுக்கிட்ட வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா சேகர் ராஜா அவருடைய நேர்காணல் தான். ஆசிரியர் சேகர் ராஜா இவர் கடத்தப்பட்ட டிஎஸ்பி சிதம்பரநாதனுடைய மைத்துனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அன்றைக்கி அவர் கடத்தப்படுறாரு. இருபத்தெட்டாம் தேதி அவங்க காவல்துறையால் மீட்கப்படுறாங்க. இருபத்தெட்டு நாட்கள் வீரப்பனோடு தங்கியிருந்த சேகர் ராஜா வீரப்பனை பற்றி நிறைய தகவல்களை உள்வாங்கி சொல்லியிருந்தார். இன்னும் சொல்ல வேண்டிய தகவல்கள் நிறையா இருக்குது. அவர் அதை பற்றி அடுத்து சொல்ல இருக்கார். இடையில இன்னொரு சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் படுத்திருந்தவர் படுக்கையிலிருந்து கீழே தவறி விழுந்ததில் முதுகு தண்டுவடத்தில் அடிபட்டு கிட்டத்தட்ட படுத்த படுக்கை ஆகிட்டார். அதுக்கப்புறம் கடுமையான உடற்பயிற்சி, மருத்துவ பயிற்சியின் மூலமாக இப்போ ஓரளவுக்கு எந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு முன்னேறி இருக்கார். உடல் எடை ஒரு மூணில் ஒரு பங்கு குறைஞ்சி இப்போ நூறு கிலோ எடையில் இருக்கார். இருந்தாலும் உடல் எடை பருமன் அதிகமாக இருக்கிறனால அவரால் முழுமையாக நின்று நடக்கவோ அல்லது எந்திரிச்சு நிற்கவோ முடியாத ஒரு சூழல் இருந்துகிட்ருக்காரு. மற்றவர்களுடைய உதவியோடு இப்போ நடந்துகிட்ருக்காரு. இந்த ஆண்டு நான் வீரப்பனுடைய நினைவு நாளுக்கு நான் வந்தாகணும், வீரப்பனுடைய சமாதியில் நான் அஞ்சலி செலுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கான ஏற்பாடுகளை எல்லாமே ஈரோட்டை சேர்ந்த நண்பர் சுசி ஆறுமுகம் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அவர் தான் நேற்றை காலையில் கோவையிலிருந்து ஆசிரியர் அழைச்சிட்டு வர்றதுக்கு போயிருந்தார். அதே நேரத்தில் மதுரையில் இருக்கக்கூடிய எங்களுடைய நண்பர், அவரும் வீரப்பன் மீது அதீதமான பற்று கொண்டவர், நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா ராஜாமணி, அவரும் நான் வந்தாகணும்னு சொல்லியிருந்தார். அவரும் மதுரையிலிருந்து கோவைக்கு வந்துட்டார். கோவையில் நேற்று காலை ஏழு மணிக்கெல்லாம் கிளம்புனவங்க கடுமையான போக்குவரத்து நெரிசலில் வீரப்பன் சமாதி அமைந்திருக்கிற மூலக்காட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை மணிக்கு மேலே ஆகிட்டுது. அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து சேர்ந்தாங்க. அவங்கள அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து மீண்டும் வீரப்பன் அவங்களுடைய ஊரான செங்கப்பாடி கூட்டி போய் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வர்றதுக்கு, அதாவது மனதளவில் சோர்ந்து போயிருக்கிற சேகர் ராஜாவுக்கு ஒரு உற்சாகம் வரக்கூடிய வகையில் ஒரு ஏற்பாட்டை பண்ணுறதுக்காக நான் ரெண்டு நாள் அங்கே போயிட்டேன். அதனால் அந்த வீடியோவை சரியான நேரத்தில் கொடுக்க முடியல. கிட்டத்தட்ட ரெண்டரை மணிக்கு சேகர் ராஜா வீரப்பன் அவருடைய சமாதிக்கு வரும்போது அவங்களுடைய துணைவியார் இருந்தாங்க, முத்துலட்சுமி அக்கா. அவங்கள பார்த்து பேசிட்டு வீரப்பன் மணிமண்டபம் கட்டுறதுக்கான நான் ஏற்பாட்டை பண்ணிகிட்ருக்கேன்னு முத்துலட்சுமி அக்கா சொன்னாங்க. கண்டிப்பாக அதுக்கு நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான பூர்வாங்க வேலையில் ராஜாமணி, சுசி ஆறுமுகம், ஆசிரியர் சேகர் ராஜா எல்லாருமே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகுங்கிறது காலம்தான் முடிவு பண்ணணும். ஒவ்வொரு ஆண்டும் வீரப்பன் அவர்களுடைய நினைவு நாள் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணி அளவில் வீரப்பன் அவர்களுடைய மனைவி சகோதரி முத்துலட்சுமி வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி வைப்பாங்க. ஆனால் இந்த ஆண்டு கொஞ்சம் மாறுபட்டதாக, ஏன்னா எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அரசியல் வீரப்பன் அவர்களுடைய நினைவிடத்திலையும் உள்ளே வந்திருக்கு. அதாவது வீரப்பன் அவருடைய முதல் மகள் வித்யாராணி நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. அவங்க ஏற்கனவே கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு நாம் தமிழர் சார்பாக ஒரு கணிசமான வாக்குகளை வாங்கினாங்க. அவங்க இந்த முறை அஞ்சலி செலுத்துறதுக்கான முதல் பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்க. அதாவது பன்னிரெண்டு மணிக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் வித்யாராணி வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க. அவங்க வந்து அந்த இடத்துல அஞ்சலி செலுத்திட்டு ஒரு சின்ன பத்திரிகையாளர்களுக்கான நேர்காணலை கொடுத்துட்டு மேட்டூர் போகிறதுக்கு மணி ரெண்டுக்கு மேலே ஆயிட்டுது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எல்லை காத்த எங்கள் சாமி, வீரப்பனாருக்கு வீர வணக்கம். காடு காத்த கருப்பு சாமி, காடு காத்த கருப்பு சாமி, வீரப்பனாருக்கு வீர வணக்கம். எல்லை காத்த எங்கள் சாமி, எல்லை காத்த எங்கள் சாமி, வீரப்பனாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம். வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
அதுக்கு பிறகுதான் வீரப்பன் அவங்களுடைய மனைவி முத்துலட்சுமி அவங்களும் அவங்களுடைய இரண்டாவது மருமகன் மகள் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாமே அஞ்சலி செலுத்துறதுக்கு வந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் அஞ்சலி செலுத்தினாங்க. மிகப்பெரிய அளவில் யார் செல்வாக்குள்ளவர்கள் அப்படிங்கிறத காட்டுற மாதிரியான ஒரு தோற்றத்தில் இவங்களும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது காரில் வந்திருந்தாங்க. அவங்களும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது காரில் வந்திருந்தாங்க. காவல்துறைக்கு ஒரு பெரிய நெருக்குதலான சூழல் தான் இருந்தது. யாரை முன்னால் அனுப்புறது, யாரை பின்னால் அனுப்புறதுன்னு. அது ஓரளவுக்கு சுமூகமாக முடிஞ்சு முதல்ல சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியினர் அஞ்சலி செலுத்தினதுக்கு பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாமே வந்துட்டு போனாங்க. மாநில அளவிலான பல நிர்வாகிகள் அதில் கலந்துட்டாங்க. அடுத்து இதை எதை நோக்கி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இரவு மேட்டூர் பொதுக்கூட்டத்தில் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக வித்யாராணியை சீமான் அறிவிச்சிட்டு போயிருக்காரு. கடந்த சட்டமன்ற தேர்தலை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலிலேயே தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு இரண்டு இடங்கள் வேணும் அப்படின்னு அதனுடைய தலைவர் வேல்முருகன் கேட்டிருந்தார். ஆனால் திமுக கூட்டணியில் ஒரு இடம் தான் ஒதுக்கப்பட்டது. அதில் அவர் வேல்முருகன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இன்னொரு இடம் கிடைத்தால் அது நிச்சயமாக மேட்டூர் தொகுதி, அதில் முத்துலட்சுமி தான் வேட்பாளர் அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பல பொறுப்பாளர்கள் பேசிட்டு இருந்தாங்க. இது அரசல் புரசலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான். இந்த முறை அந்த தொகுதியில் சீட்டு வாங்கிடணும் அப்படிங்கிற முயற்சியில் வீரப்பன் அவருடைய மனைவி முத்துலட்சுமி அக்காவும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை காட்டுவதற்கான ஒரு நிகழ்வாக தான் நேற்றைக்கு வீரப்பன் அவர்களுடைய இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நினைவு நாள் கூட்டம் நடந்தது. முதல்ல நாம் தமிழர் கட்சி, இரண்டாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி, ரெண்டு பேருமே பலமான குழுவோடு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காங்க. அடுத்து தேர்தலில் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும், அல்லது ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கிடைத்து அம்மாவும் மகனும் அந்த இடத்துல மோதுவாங்களா, யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத காலம்தான் முடிவு பண்ணணும். என்ன நடக்கிறத பார்ப்போம். வீரப்பன் அவர்களுடன் இறுதி வரை வாழ்ந்து அவரோடு மறைந்த சேத்துக்குழி கோவிந்தன் அவர்களின் நினைவு நாளும் கடைபிடிக்கப்பட்டது. அவருடைய உறவினர்கள் எல்லோருமே காலை பத்தரை மணிக்கு கோவிந்தபாடி அருகில் இருக்கும் செட்டிப்பட்டி பொதுச்சுடுகாட்டில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அதன் பிறகுதான் வீரப்பன் நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டது.
ஒரு பத்து நிமிஷம் ஆகும் சாமி, ஒரு கால் மணி நேரம் வந்துடுறேன். டேய் அங்கே இரு.
நேற்றுக்கு அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய பல இடங்களிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் பல வீரப்பனுடைய ஆதரவு எண்ணம் உள்ளவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாமே காலை எட்டு மணியிலிருந்து மாலை நான்கரை மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காங்க. அதில் நம்ம எடுத்திருக்கிற சில வீடியோ காட்சிகளை இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
ஓடி ஆடுற மாதிரி இருந்தால் போதும். இந்த நீங்கள் நடந்து போகிற அளவுக்கு யார் யாருடைய உதவியும் இல்லாமல் போகிற அளவுக்கு மனிதனுக்கு என்னன்னா மற்றவங்க உதவி இல்லாமல் நம்ம போகணும் வரணும், அது இருந்தால் போதும். ஆ கண்டிப்பாக.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.